அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். குழந்தைகள் நன்றாக படிக்க என்ன பரிகாரம் செய்வது? குழந்தைகளுக்கு ஞானத்தை தரக்கூடிய கடவுளாக நாம் பார்க்கப்படுபவர் புதன் பகவான். அடுத்து கல்வியை தரக்கூடிய கடவுளாக விளங்குபவர் சரஸ்வதி தாயார். இந்த இருவரையும் முறையாக வழிபட்டால் குழந்தைகள் நல்ல ஞானத்தை பெற்று படிப்பில் சிறந்து விளங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சரஸ்வதி தாயார் கையில் எப்போதும் வீணையுடனே இருப்பார். இது அனைவரும் நாம் அறிந்ததே. நம் குழந்தைகள் படிக்கும் அறையில் இது போன்றதொரு படத்தை எப்பொழுதும் மாற்றி வைக்க வேண்டும். சரஸ்வதி தாயாரின் படத்தை வைக்கவில்லை என்றாலும் வீணை படத்தை மாற்றி வைப்பது அங்கு ஒரு நல்ல ஆற்றலை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது. படிக்கும் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் சரஸ்வதி தாயார் படம் கட்டாயமாக இருக்க வேண்டும். அந்த படத்திற்கு தினமும் 5 கல்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து ஒரு டம்ளரில் தண்ணீரை வைத்து விளக்கேற்றி உங்கள் குழந்தைகளை வழிபாடு செய்ய சொல்லுங்க. அதன் பிறகு அந்த கற்கண்டை பிரசாதமாக குழந்தைகளை உண்ணச் சொல்லுங்கள். இந்த வழிபாட்டை தினமும் செய்ய முடியாதவர்கள் சரஸ்வதி தாயாருக்கான நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் கருதப்படுகிறது. அந்த நட்சத்திரம் வரும் நாள் அன்றாவது குழந்தைகளை இது போன்று வழிபாடு செய்து தாயாரை வணங்கச் சொல்லுங்கள். நிச்சயம் அவங்க படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. இதே போல புதன்கிழமையில பச்சை பயிரை வேக வைத்து பெருமாள் கோவில்ல தானமாக கொடுங்க. அத்துடன் வீட்டில் பச்சை பயிறு செடியை ஒரு தொட்டியில வளர்த்து குழந்தைகளை தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றி வர செய்தால் இந்த செடி வளர்வது போல குழந்தைகள் கல்வி ஞானம் பெற்று நல்ல முறையில் வளருவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரங்களை முடிந்த வரையில் குழந்தைகளே செய்தால் பலன் அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தைகள் செய்ய முடியாது எனும் பட்சத்தில் மட்டும் பெற்றோர்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்து சரஸ்வதி தாயாரின் அருள் பெற்று பிள்ளைகளை நன்றாக படிக்க வையுங்கள். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து வாழ்வில் அவர்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.